மழை குறித்த ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழகத்தில் நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் இன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, கோவை உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் அதி கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சடையாண்டியிடம் கேட்கலாம். சடையாண்டி, சில பகுதிகளில் அதி கனமழை, சில இடங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. போதுமான முன்னேற்பாடுகள் நீலகிரி மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. என்ன அதிக அளவிலான மழை பொழிவுனா எவ்வளவு சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம், என்ன பாதிப்பு இருக்கும்?
நிச்சயமா காயத்ரி, தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அதி கனமழை, மிக கனமழை, கனமழை எச்சரிக்கையானது தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். கடந்த இரண்டு தினங்களாக நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் எல்லாம் அதி கனமழையானது பதிவாகி இருந்தது. அந்த வகையில் இன்றைய தினமும் நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யக்கூடும், அதாவது ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதி கனமழை என்பது இருபது சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகக்கூடிய ஒரு மழையாக பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக கனமழை என்பது பதினைந்து சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கனமழை எச்சரிக்கை, இந்த கனமழை என்பது ஆறு சென்டிமீட்டரிலிருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரை பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலுமே வந்து கன முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையானது தொடர்ந்து கொடுக்கப்பட்டே இருக்கிறது. இன்றைய தினம் இரண்டு மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் படிப்படியாக மழை குறையும் என்ற ஒரு தகவலையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறார்கள். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் நாளைய தினம் ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய ஆறு மாவட்டத்திற்கும் நாளைய தினம் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை. நாளையிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழையினுடைய வீரியம் குறையும். மிக கனமழையிலிருந்து கனமழையாக தொடர்ந்து குறையும் என்ற ஒரு அறிவிப்பும் இந்திய வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி சடையாண்டி விவரங்களுக்காக.